அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று தொண்ணூறு ஸ்ரீ எழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்ர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரி புஷ்கரார்த்த தீப மந்திரமேரு பரதட்சேற்ற பஷிய ஸ்ரீ பரமாத்மிரங்கீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்றீ பரமாத்மிரசீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதட்சியலீ பரமாத்மிரங்கீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரத கட்சாயவிஷியஸ்ரீ பரமாத்மிரசீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதட்சேத்தவிஷிய ஸ்ரீ பரமாத்மிரங்கர பரமனேவா நம ீம் புஷராத்தீப பூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்ற பல பரமாத்மிரங்கர பரமனேவாய நம ஓம் ரீம் ரீ புஷராபூர்வமேரு பரதக் கட்சியகால ஸ்ரீ பிரசங்க சுவாமி தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நம ஓம் ரீம் ரீ புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்ற பல ஸ்ரீ பிரசங்க சுவாமி தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நம ॐ ह्रीं पुष्करार्तद्वीपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्रभविष्यकाल श्रीपरमात्मप्रसङ्गस्वामीतीर्थङ्करपरमजिनदेवाय नमो नमः